அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மோகன் வணக்கம்.
NERMAIYIN KURAL நேயர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் வணக்கம்.
அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு மீண்டும் வந்து முப்பத்தி ஓராம் தேதி வந்து விசாரணைக்கு வருது. நீதிமன்றம் என்ன உத்தரவை பிறப்பிக்க போறாங்கன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கக்கூடிய அந்த இடைக்கால தீர்ப்புகள்லாம் எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி என்ற அந்த பெயரை உச்சரிச்சாலே கூட ஒரு இடைக்காலம் தான். அந்த இடைக்காலம் என்றால் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி என்றால் இடைக்காலம். அப்படித்தான் நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீர்ப்பை வாங்கிட்டு இருக்கிறார். பல வழக்குகள், பல தரப்பட்ட மக்களுடைய வழக்குகள் நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட பார்த்தோன்னா நீதிமன்றத்துக்கு போவாரு, ஒரு தீர்ப்பை விலைக்கு வாங்கிட்டு வந்துருவாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில அவர் மீது இருக்கக்கூடிய அந்த பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடைக்கால தடையை சமீபத்துல வாங்கியிருந்தார். அதன் அடிப்படையில வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று அதன் பற்றிய விசாரணையானது அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறது. எத்தனை நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழு பூசணிக்காய சோத்துல மறப்பாரு? நீங்க வாங்கி இருக்கக்கூடிய தீர்ப்புகள் அனைத்துமே வந்து இடைக்கால தீர்ப்பு தான், எதுவுமே நிரந்தர தீர்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இடைக்கால பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை முழுவதுமாக அபகரித்துக் கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். அது ஒரு காலத்துல நடக்காது. அதை எந்த ஒரு அதிமுக தொண்டரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆகினால்தான் நீதிமன்றத்தின் வாயிலாக நீதியை நிலைநாட்டி விடலாம் என்கின்ற ஒரு போராட்டத்தை கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கிறார். அதன் பேர்ல நீதி நீதிமன்றத்துல இந்த வழக்கானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மறுபக்கம் மக்கள் மன்றத்துல ஓங்கி ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன குரல் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இவ்வளவு பெரிய தோல்வி தழுவிருச்சு, அதிமுகவுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம், அதிமுகவுக்கு ஒரு சமாதி கட்டிடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயணித்துட்டு இருக்கிறாரான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த இடைஞ்சல்களை மறுபக்கம் தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நீதிமன்றத்தை அணுகி தற்காலிகமாக ஏதாவது ஒரு தீர்ப்பை வாங்கி அதிமுக நான் தான் தலைமைன்னு பயணிச்சுட்டு இருக்கிறாரு. அதுக்கு முடிவுரை எழுதக்கூடிய காலம் வந்து கணிஞ்சிருச்சு.
பிஜேபியோட கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் ரகசிய சந்திப்பெல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் எடப்பாடி பழனிசாமி தரப்புல வந்து மூணு மாச காலம் வந்து அவகாசம் கொடுங்க, ஆஹ் நாங்க வந்து கூட்டணி பத்தி முடிவெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமினால ஒரு தனிச்சு ஒரு கூட்டணி அமைக்க முடியாத சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கோ?
படுத்தே விட்டார் ஐயா அப்படின்னு சொல்லலாம். படுத்துட்டாரு, நீட்டி படுத்துட்டாரு, படுத்துட்டாரு, உட்காரல நிக்கல, படுத்தே விட்டாரு, சா சாங்கமா விழுந்துட்டாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அவருக்கு இதற்கு மேலும் நம்ம வந்து ஒரு அதிமுக ஒரு கட்சிக்கு தலைமையா இருந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுவதுமாக வாசம் ஆயிடுவோம், நம்மளை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. ஆஹ் அரசியல் விமர்சனம் கூட சமீபத்துல சொல்றாங்க, அரை சதவீதம் ஓட்டு வைத்திருக்கக்கூடிய அரை பர்சன்டேஜ் ஓட்டு வைத்திருக்கக்கூடிய கட்சி கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களை மதிச்சு கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேலையில இப்ப நேரா போய் பாஜகவை பார்த்து என் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து காப்பாத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணிக்கு உங்க கூட வர நீங்க அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ எனக்கு கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு விழுந்துட்டு கூட வந்திருந்திருக்கலாம். இது நம்ம யூகத்துல சொல்றோம். அவர் கெடு கேட்டிருக்கிறாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மூன்று மாதத்துக்குள்ள மெது மெதுவா உங்க பக்கம் அப்படியே சாஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கெடு கேட்டு வந்திருப்பாரு. அவரை ஊறுகாயாக பாஜக சொல்லுகிறோம்.
இல்ல, இப்ப எடப்பாடி ப பழனிசாமி நடிகர் விஜய் ஆரம்பிச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகம் இதையெல்லாம் தாண்டி சீமான் வந்து இந்த சட்டசபையில ஸ்கோர் பண்ற மாதிரி தெரியுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து மக்களை சந்திக்காமலே இருக்காரு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் சந்திக்கல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் சந்திக்கல. பிஜேபியும் அதே மாதிரிதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் வந்து கூட்டணியா நின்றாங்களே தவிர அதுக்கடுத்து இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் அவங்க வந்து நிக்கல. தமிழக வெற்றி கழகம் பாத்தீங்கன்னா அதுவுமே புதுசா ஆரம்பிச்சதுனால ஆஹ் அவங்களோட இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி தான் இருக்குது. இந்த ஆஹ் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் வந்து போட்டிடல. தொடர்ந்து பிஜேபியா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இந்த இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சுட்டே வர்றது சட்டசபை தேர்தலை வந்து சீமானுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சதுக்கான காரணம் வேற. என்டிஏ கூட்டணி பாஜக அவங்க வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சதுக்கான காரணம் வேற. அது ரெண்டுக்குமே வேறுபாடு இருக்கு. இன்னைக்கு பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோட தனியா நின்று அவங்க பதினெட்டு சதவீத ஓட்டு வாங்கல. அவங்க கூட்டணி மிகப்பெரிய ஒரு கூட்டணி கட்டமைச்சிருக்கிறாங்க. அதிமுகவுடைய வாக்கு ஒரு பத்து பதினைந்து வாக்கு, ஏறக்குறைய பத்து சதவீத வாக்கு ஸ்டாண்டர்ட் நம்ம சொல்லலாம். ஐயா ஓபிஎஸ் வந்து கூட்டணி இருந்தனால அந்த வாக்கு கன்வெர்ட் ஆயிருக்கலாம். அமமுகவுடைய வாக்கு வந்திருக்கலாம். அதன் அடிப்படையில் அவங்க கூட்டணியை கட்டமைச்சு தான் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணியை மிகப்பெரிய அளவுல நம்ம வெளிப்படுத்தணும், நம்ம கூட்டணி பலத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிரூபிக்கணும். இப்ப போய் இந்த ஒரு இடைத்தேர்தல் நின்று ஒரு வாக்கு ஒரு குறைந்த வாக்குகள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சாக்கா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்ப நம்ம மக்கள் வந்து நம்மளை வந்து மூன்றாவது நான்காவது இடத்துக்கு போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சோ என்று சொல்லி அப்படி பார்த்து வாக்களிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துடும். அது ஒரு சரிவாயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க புறக்கணிச்சிருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஏன் புறக்கணிச்சாரு? உங்க ஊர் தானே, கொங்கு மன்றம் என்னுடைய கோட்டைன்னு சொல்றாருல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பதினைந்து சுற்று வரைக்கும் போராடி டெபாசிட் வாங்கினார்ல, அந்த பயம், அந்த கண் கொடுத்தான்னு சொல்லி கடிதாசியத்தையும் கூட டெபாசிட் வாங்க முடியல. கடைசி நேரத்துல டெபாசிட்டே வாங்கணும்னு சொல்லிட்டு அவர் பயந்து ஒதுக்கிட்டாரு. ஆனா சீமான் அவர்கள் வந்து உண்மையிலே சொல்றாங்க, சீமான் அவர்கள் தேர்தல் களத்தை வந்து இருக்கிறாருல்ல, அவருக்கு அந்த தைரியம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இருந்துதான் அவருக்கு தைரியமே வந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல பேர் தைரியம் வந்திருக்கு. இன்னைக்கு என்டிஏ கூட்டணி ஒரு கூட்டணி இரண்டாவது இடத்துக்கு போட்டியிடலாம்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் சொல்லி ஒரு கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் உருவாயிருக்குன்னா அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வெறும் நான்கு சதவீத ஓட்டு வச்சிருந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு எட்டு சதவீத ஓட்டு எடுத்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்பேற்பட்ட ஆகச்சிறந்த தலைவர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஆமா, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு வச்சிருந்த அதிமுக என்ற கட்சியை இன்னைக்கு இருபது சதவீத வாக்கா குறைச்சு அந்த இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள்ல ஒரு ஏழு சதவீத வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கும், அடுத்து மீதி இருக்கக்கூடிய வாக்குகளை திமுக பக்கமும் பாஜக பக்கமும் இந்த இந்திய கூட்டணி பக்கமும் தாரை வார்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு அதிமுக அழிச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா இப்படிப்பட்ட வேலையில பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி உண்மையிலேயே ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒருவேளை என்டிஏ கூட்டணி ஒரு அணி அமையா அமையாத பட்சத்துல நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா ஏறக்குறைய பத்துல இருந்து பதினைந்து சதவீத வாக்கு வாங்கியிருப்பாங்க. அது ரெண்டாயிரத்தி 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 இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவுல ஒரு அழுத்தத்தை, மிகப்பெரிய அளவுல வெற்றி தோல்வி அதிமுக திமுக அந்த வெற்றி தோல்வி தீர்மானிக்கிற ஒரு சக்தியா அவங்க இருந்திருப்பாங்க.
கண்டிப்பா. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வந்து சுற்றுப்பயணம் போறாராமா. சோர்வா இருக்கிற சோர்வா இருக்கிற அந்த தொண்டர்களை எல்லாத்தையுமே வந்து உற்சாகப்படுத்த போறாராமா. எல்லாரும் ஒருங்கிணைந்து வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிதான் அந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளமா. அவருடைய சுற்றுப்பயணம் வந்து எப்படி இருக்கும்?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வாசம் ஆயிருச்சு அதிமுக. அது எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக. அப்ப ஒரு சுற்றுப்பயணம் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாரு. அப்ப எப்படி இருந்துச்சோ காலம் அதே மாதிரிதான் இப்ப இருக்கும். அந்த நாடாளுமன்ற தேர்தல் தோத்தப்ப அந்த மாவட்ட கழகத்தில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகளை வந்து சந்தோஷப்படுத்துறோம், அவங்களுக்கு வந்து ஒரு டாப் அப் பண்ணணுன்றதுக்காண்டி மாவட்டத்தோறும் இந்த சுற்றுப்பயணத்துக்கு போனாங்க. அது பாதியிலே ஒரு நிப்பாட்டிட்டாங்க தெரியும், அனைத்து இடத்துக்குமே அவங்க போகல. ஏன் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக வேணுன்ற குரல் ஓங்கி கொடுத்துச்சு. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு அவர் சுற்றுப்பயணம் போறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன எண்ணத்துல போறாரு? அவர் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு போறாரா? அதிமுக கட்சியை வளர்க்கணும்னு சொல்லிட்டு போறாரா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா அவருடைய ஆட்சி அமைத்தவர்களாக அவர் போகிறாரா? ஒண்ணும் கிடையாது. மீண்டும் நம்ம ஒரு எதிர்கட்சி தலைவரா வந்தா போது நான் ஒரு தலைவர்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வந்து தெரியப்படுத்தணும், இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தக்க வச்சுக்கிறணும். டெபாசிட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இருபதாயிரம் ஓட்டா எல்லா இதுலயும் வாங்கிடணும், ஒரு சட்டமன்ற தொகுதியிலும் வாங்கிடணும்னு சொல்லிட்டு தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்துக்கு போறாரு. சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்துக்கு போகக்கூடியது சல்லி காசுக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. அது நான் வரக்கூடிய தேர்தலையும் தெரியத்தான் போகுது.
இல்ல, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சாரு. இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் புறச்ச புறக்கணிச்சாரு. இந்த ரெண்டு இடை இடைத்தேர்தலையுமே பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய வாக்குகள் வந்து திமுகவுக்கு பெரும்பாலும் போய் சேருது. அதாவது இரட்டை இலைக்கு விழுக வேண்டிய வாக்குகள் எல்லாமே வந்து திமுக இது சூரியனுக்கு போய் போடுற அளவுக்கு பக்குவப்படுத்துறாரு எடப்பாடி பழனிசாமி. இவர் போய் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் சுற்றுப்பயணம் பண்ணி நான் வந்து அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்னா தொண்டர்கள் ஏத்துக்குருவாங்க. ஏன்னா அதிமுகவினரை வந்து திமுகவுக்கு வாக்களிக்க பழக்கப்படுத்திட்டாரு. இனிமேல் போய் நின்றா தொண்டர்கள் வந்து ஏத்துக்குருவாங்களா?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுக்கு தலைமையாக இருக்கிற வரைக்கும் பதினஞ்சு சதவீத வாக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாங்க முடியாது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபது சதவீத ஓட்டு வாங்கிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்கிறாரு. அது அந்த ஒரு தேர்தலுக்கு கிடைச்சதுதான். அது அதிமுக தொண்டர்கள் ரெட்டலைக்கின்ற அந்த மரியாதையை காப்பாற்றுறதுக்காக போட்டாங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் வந்து நம்ம ரெட்டலைக்கு வாக்களிச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அதிமுக தொண்டரும் நினைக்க மாட்டாங்க, சாதாரண மக்கள் நினைக்க மாட்டாங்க. காரணம் என்ன? துரோகத்தையே தன்னுடைய வாழ்நாள் தொழிலாக செய்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அந்த அணியில அமர வச்சோம் அப்படின்னா மீண்டும் அவர் என்ன செய்ய போறாரு? துரோகம் தான் செய்வாரு. இது வரைக்கும் அவர் முதலமைச்சரா ஆக்கணுங்களுக்கு துரோகம் பண்ணாரு, முதலமைச்சரா ஆவதற்கு காரணமாக இருந்தவங்களுக்கு துரோகம் பண்ணாரு, முதலமைச்சர் ஆகி நான்கு ஆண்டு காலம் அவர் அந்த பதவியில் அமர்வதற்கு காரணமாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து துரோகம் பண்ணாரு. இப்படி தொடர்ச்சியா தன்னுடைய வாழ்நாள் தொழிலாக செய்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கட்டத்துல அதிமுக தொண்டர்களுக்கே துரோகம் பண்ணாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு வந்து வாக்களிச்சு முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர வைக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர் நினைப்பாங்க, இல்ல சாதாரண மக்கள் நினைப்பாங்க, யாரும் நினைக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலோடு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிவுரையானது எழுதப்படும்.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மோகன்.
நன்றி.